Sir செங்கல்பட்டு district Madurantakam taluka sir, புழுதிவாக்கம் வில்லேஜ். நம்ம இடம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் கல் இருக்குல்ல சார், அதுலேருந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்ட் போட்டிருக்காங்களா அது வரைக்கும் ஒரு 250 அடிக்கு மேலே சார். 37 சென்ட் இது. இது வந்துட்டு ரெண்டு பார்ட்டினாலும் வாங்கிக்கலாம், மூணு பார்ட்டினாலும் வாங்கிக்கலாம், பிரித்து தரோம் சார். ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது, கடைலாம் கட்டலாம், எல்லாமே இது பண்ணலாம் சார். பக்கத்தில் சென்னையிலேருந்து வாங்கி அங்கே பில்டிங்லாம் கட்டி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் தான் இது ஃபுல்லாக. இங்கே டிடிசிபி அப்ரூவ்டும் போட்டிருக்காங்க. இந்த இடம் செம்மண் பூமியாக இருக்கும் சார். இது ஃபுல்லாக நம்ம இடம் ரோடு ஃப்ரண்டேஜ். இது பக்கத்துலேயே சென்னையில் இருந்தெல்லாம் வாங்கியிருக்காங்க சார். இது பக்கத்தில் லேஅவுட் விஐபி சிட்டி போட்டிருக்கு, பிளாட் போட்டு விற்றாங்க பழைய சைட்டு. இது அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி. நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக அங்கே பைக்கு தாண்டி வேப்ப மரம் இருக்குல்ல, அதுலேருந்து ரோடு ஃப்ரண்டேஜ் இதுலேருந்து இது வரைக்கும் வரும். நம்ம இந்த இபி போஸ்ட் கம்பம் இருக்குல்ல, இது வரைக்கும் நம்ம இடம். இது ஃபுல்லாக ரோடு ஃப்ரண்டேஜ் தான் இடம். இது படாளம் NHலேருந்து 7 கிலோமீட்டர் சார்.